तुमच्या सगळ्यांचा बाप आला.
ராசிகளுக்கான குணங்கள். இப்போ நம்ம பொதுவாக பார்த்தோம் அப்படின்னா 4 பேர் வீட்டில் இருக்கிறாங்க அப்படின்னா 4 பேர்களும் ஒரே விதமான சமையல்களை விரும்புவதில்லை. ஒருத்தர் இட்லி ரொம்ப பிடிச்சது அப்படின்னா ஒருத்தருக்கு தோசை ரொம்ப பிடிச்சிருக்கும், ஒருத்தருக்கு ஊத்தாப்பம் ரொம்ப பிடிச்சிருக்கும். மாவு ஒன்று தான், ஆனால் அது வரக்கூடிய விதங்கள் வேறு. அப்படிங்கிற மாதிரி ஒவ்வொரு ராசிக்காரர் நம்ம வந்து 12 ராசி இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை பேர்களையும் வந்து நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அவங்கள வந்து பார்த்தீங்க அப்படின்னா 12 விதமாக பிரிச்சிடலாம். 12 விதமாக பிரிச்சிடலாம். நம்மளுடைய உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரைக்கும் 12 வீடுகளாக நாம் பிரிச்சிடலாம். நம்மளுடைய பிறந்த இடத்தை லக்கணம் அப்படிங்கிற மாதிரி ஒவ்வொரு இடத்தையும் ஒவ்வொரு விஷயத்தையும் வந்து நாம் 12ஆக நாம் வந்து பிரிக்கிறோம். இப்படி நாம் பிரிக்கையில், இப்படி நாம் பிரித்து பண்ணையில் அதே போல் ஒவ்வொரு ராசிகளுக்கும் ஒரு தன்மைகள் இருக்குது, ஒவ்வொரு தன்மைகள் இருக்குது. இன்னும் உங்களுக்கு ரொம்ப புரியுற மாதிரி சொல்லணும் அப்படின்னா சில இடங்களில் இப்போ நம்ம உலகங்கிறது ஒன்று தாங்க, உலகங்கிறது ஒன்று தான். ஆனால் எல்லா இடத்திலும் எல்லா பயிர்களும் பயிரிட முடியுமா? முடியவே முடியாது. நெல் விளையிற இடத்துல தான் நெல் விளையும், கரும்பு விளையிற இடத்துல தான் கரும்பு விளையும், வாழை விளையிற இடத்துல தான் வாழை விளையும். இதெல்லாம் என்ன அப்படின்னா அந்த கிரகத்தினுடைய ஆதிக்கங்கள் அங்கே அதிகமாக இருக்கிறதுன்னு அர்த்தம். அந்த கிரகத்தினுடைய ஆதிக்கங்கள் அதிகமாக இருக்குதுன்னு அர்த்தம். அந்த ஆதிக்கம் இருந்தால் நமக்கு என்ன விதமான குணங்களை வெளிப்படுத்தும், என்ன விதமான செயல்களை வெளிப்படுத்தும். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா கடகராசி. இந்த கடகராசிக்காரங்களை பொறுத்தவரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா எப்பயுமே தான் மட்டும்தான், தன்னை நாடி வந்தவர்களுக்கு, தன்னிடம் சரணாகதியானவருக்கு எதை வேண்டுமானாலும் செய்வதற்கு இந்த ராசிக்காரங்க யோசிக்க மாட்டாங்க. இவங்களை போய் நீங்கள் உன்ன மாதிரி வருமா, உன்ன மாதிரி வருமா, நீ ரொம்ப தாயுள்ளம் கொண்டவங்க, நீங்கள் ரொம்ப வந்து ஒரு நல்ல விதமான எண்ணங்கள் உங்ககிட்ட அதிகமாக இருக்குது, நீங்கள் கடவுளுடைய அவதாரம், நீங்கள் வந்து கடவுளுடைய குழந்தைகள், உங்களை விட்டால் எங்களை தந்தம் கொள்ள இந்த உலகத்தில் உத்தம புருஷர்கள் யாரும் கிடையாதுன்னு சொன்னீங்க அப்படின்னா கடகராசிக்காரங்க விழுந்துருவாங்க. கடகராசினுடைய இயல்பு அது. ஏன்னா அது ஒரு நீர் ராசி, குளிர்வித்தல் ராசி. அந்த இடத்தில் பூச நட்சத்திரம் குரு ராவனுடைய உச்சம் இருக்குது அப்படின்னா அவங்களை போற்ற வேண்டும். குரு பகவான் வந்து அந்த இடத்துல வந்து தன்னுடைய ஆதிக்கத்தை செலுத்துகிறார் என்றால் அது வந்து அவங்களுடைய இயல்பாக மாறிவிடும். எப்பயுமே தெரிஞ்சுக்கோங்க, இப்போ நான் வந்து சொல்லக்கூடிய விஷயங்கள் வந்து பேஸ், இந்த பேஸில் இன்னும் எப்போ எப்படி உள்ளே போகிறது அப்படிங்கிறத நான் உங்களுக்கு தொடர்ச்சியாக சொல்லி வர்றேன். ஒரு எந்த நட்சத்திரத்தில் உச்சமாகிறதோ அந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுடைய குணாதிசயம் எப்படி இருக்கும், அவர்கள் என்ன விதமான தொழில் பண்ண வேண்டும் அப்படின்னு. இவங்க இந்த கடகராசிக்காரங்க பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா கணக்கு வழக்கில் தான் இவங்க தப்பு செய்வாங்க. இல்லாத கணக்கு வழக்கை அவங்களால உருவாக்கவும் முடியும், இருக்கிற கணக்கை குளறிவிட பண்ணவும் முடியும். ஏன்னா குரு பார்த்தீங்க அப்படின்னா அந்த பணத்தை கையாண்டு விஷயத்தில் வந்து பயங்கரமான கில்லாடி இவங்க. பணத்தை கையாண்டு விஷயத்தில் பண்ணுறதுல பயங்கரமான அதெல்லாம். இதில் இந்த ஆயில்ய நட்சத்திரம் சேரையில் பார்த்தீங்க அப்படின்னா இவங்கெல்லாம் திருமண தடை இருக்கக்கூடிய நபர்களுக்கு இவங்க கையால் மாங்கல்யம் எடுத்து கொடுக்கறது, மாங்கல்ய விஷயமான செஞ்சு கொடுக்கறது, இந்த மாதிரியான விஷயத்தெல்லாம் இந்த ஆயில்ய நட்சத்திரக்காரங்க, இந்த கடகராசிக்காரங்களில் வந்து இந்த ஆயில்ய நட்சத்திரக்காரங்க செஞ்சாங்க அப்படின்னா அவங்களுக்கும் நல்லது. அதை பெற்றுக்கொள்பவர்கள் எப்பயுமே தானம்ங்கிறது தெரியுங்களா? ஒரு தர்மங்கிறது என்ன அப்படின்னா, என் குருநாதர் அடிக்கடி சொல்லக்கூடிய வார்த்தை, தர்மம் என்பது கொடுப்பவனும் சந்தோஷப்பட வேண்டும், வாங்குபவனும் சந்தோஷப்பட வேண்டும். அதுதான் தர்மம். கொடுக்குறவனும் மனசார கொடுக்கணும், இந்தா வாங்கிக்கோன்னு. வாங்குறவனும் அவனுடைய வாழ்க்கை அறிந்து, அவனுடைய தேவை அறிந்து, தன்னுடைய நிலைப்பாடு அறிந்து கேட்கணும். அதுதான் யாசகத்துக்கும் அந்த காலத்தில் உள்ள விஷயங்கள். என் குரு வந்து அடிக்கடி சொல்லுவார், ஒருவனுக்கு தானம் கொடுப்பது பெருசல்ல, உன் மனதார கொடு, முடியவில்லை என்றால் விட்டுவிடு, அது தர்மம், அது வந்து பெரிய தப்பே இல்லை. ஆனால் இதை செஞ்சால் இந்த பாவம் தீந்துருமேன்னு செய்யாத, அப்படி செய்ய வேண்டிய பாவங்களே இல்லை இந்த உலகத்தில், அப்படி ஒரு இதே கிடையாது. நீ எதை கொடுக்க வேண்டும் என்று மனதார விரும்புகிறாயோ அதை கொடு, முடியவில்லை என்றால் விட்டுவிடு. ஆனால் அதை கொடுக்க வேண்டுமே, இவனுக்கு இதை கொடுக்குறமே, நம்மகிட்ட இது போதே நினச்சி கொடுத்தேன்னா அப்படி கொடுக்கறதுல எந்த விதமான புரோஜனமும் கிடையாதுன்னு சொல்லுவார். அது எனக்கு ரொம்ப ரொம்ப வேத வாக்கு. அதுக்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னா சிம்மராசி. இந்த சிம்மராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா சிம்மராசியில் வந்து